நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கான அப்டேட்ல மஹிந்திரா scorpio பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்கார்பியோவுக்கு இவங்க ஃபேமஸ். உங்களுக்கு scorpio அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா டேரக்டா அவருக்கு கால் பண்ணிருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டா புதுசு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ஏசி சும்மா வேற லெவல்ல இருக்கு. 100 120 வரைக்கும் ஏத்தியாச்சு. பெர்ஃபார்மன்ஸ்ல கொஞ்சம் கூட குறை இல்ல. கார்ல போறோமா இல்ல வால்வோ பஸ்ல போறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல மஹிந்திரா scorpio பத்தி தான் பார்க்க போறோம். இன்ட்ரோ பார்த்திருப்பீங்க, வண்டி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் இப்போ வந்து பார்க்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல அதுவும் scorpio VLX top model தேடுறீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். ஸோ இந்த வண்டியோட அப்டேட் டீடைல் பார்க்கலாம். அப்படியே பாடி அவுட்லைன்ல பாருங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கல்லூர், திருநெல்வேலி மாவட்டம் கல்லூர், சேரமாதேவி போகக்கூடிய வழியில கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் அமைஞ்சிருக்கு. அவங்ககிட்ட தான் அப்டேட்ல இருக்கு. ஸ்கார்பியோவுக்கு இவங்க ஃபேமஸ். இது போக நிறைய scorpio இருக்கு. உங்களுக்கு scorpio அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சா டேரக்டா அவருக்கு கால் பண்ணிருங்க. ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் கால் பண்ணிருங்க, எனக்கு scorpio வேணும்னு கேளுங்க. அவங்ககிட்ட இருக்க எல்லா ஸ்கார்பியோட டீடைல்ஸ் சொல்லுவாங்க. இப்போ இந்த வண்டியோட அப்டூ டீடைல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இது ஒரு 2010 மாடல் VLX. ஆனால் அலாய்வில் எதுவுமே வந்து இல்லை. அலாய்வில் மட்டும் இந்த வண்டியில இப்படிதான் வந்திருக்கு. ஸோ அலாய்வில் எதுவுமே கிடையாது. அப்படி சைடு லுக்லாம் பாருங்க. பேரல் ஒயிட் கலர்ல வெஹிக்கிள் வந்துருக்குது. பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்கு. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. டயர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. குரோம்ஸ் எல்லாமே தேவையான இடங்கள்ல அந்த அந்த கைப்பிடிக்கிற அந்த ஹேண்டில் எல்லா இடங்களையும் பண்ணியிருக்காங்க. அது லுக்கு பார்க்குறதுக்கு லுக் வைஸ் செம்மையா இருக்கு. பேக் சைடு வியூ லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே அந்த வந்துருது. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கு. இந்த இடங்கள்லயும் தேவையான இடங்கள்ல எல்லாம் குரோம் செட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. 4 டயருமே நம்ம சொன்ன கண்டிஷன்ல தான் இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, நல்லா இருக்கும். அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா நீட்டா இருக்கு. ஆடியோ செட்டிங்லாம் வேற லெவலில் இருக்கு. உங்களுக்கு செட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு டச் ஸ்கிரீன் செட்டு போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே கால் பக்கம் வந்து வரும். ஏசி வந்து ரீசெண்டாக ஏசி ஒர்க் எல்லாம் பார்த்துருக்காங்க. அதனால ஏசி ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே கம்ப்ளீட்டாக புதுசு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ஏசி சும்மா வேற லெவல்ல இருக்கு. இந்த ஸ்கார்பியோவுக்கு நம்ம அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,32,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கனாலும் சர்ச் பண்ணி பாருங்க.
இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கும் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்க. Scorpio VLX top end model முக்கியமாக 4,32,000 ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல அதை குறைச்சி பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல வாங்கிக்கலாம். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நான் உங்களுக்கு இன்டீரியர்ல போகும்போது காமிச்சிருப்பேன் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அப்படியே லைட்டா பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க. பெர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கு. இந்த மஹிந்திரா scorpio உள்ள இருந்து நம்ம இன்டீரியர்ல அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்கிறதுக்கு தான் உள்ள வந்து உட்காந்துருக்கோம். பெர்ஃபார்மன்ஸ் சும்மா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இப்பவே பாத்தீங்கன்னா 60 ரீச் பண்ணியாச்சு. அதே நேரத்துல இந்த வண்டியில ஆடியோ சஃப் எல்லாமே போட்டிருக்கிறது வேற லெவல்ல இருக்கும். அப்படியே ஆடியோ கேளுங்க. பின்னாடி சப் இருக்கனால சும்மா தாறுமாறா இருக்கு. வண்டியை பாருங்க, 100 120 வரைக்கும் ஏத்தியாச்சு. பெர்ஃபார்மன்ஸ்ல கொஞ்சம் கூட குறை இல்ல. சும்மா அப்படியே அதாவது கார்ல போறோமா இல்ல வால்வோ பஸ்ல போறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்குங்க.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.